வணக்கம் மக்களே, இது உங்கள் RUDHRAN 2.0 சேனலுக்காக உங்கள் மூர்த்தி. மக்களே, நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொன்னால் இந்த தமிழ்நாட்டை ஏன் இந்தியாவையே வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு உலுக்கிய சம்பவத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒன்றும் இல்லைங்க மக்களே, அதாவது வந்து நம்ம கிண்டியில் வந்து அண்ணா பல்கலைக்கழகம் என்ற ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது. அது வந்து ரொம்ப ஒரு பாரம்பரியமிக்கது, உலக புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகமாக எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். ஸோ அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து 23ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அது வந்து நாட்டையே ஒரு பேரதிர்ச்சியுள்ளாக்கிய ஒரு சம்பவம். அதாவது குறிப்பாக மாணவிகளுக்கும் மகளிருக்குமான ஒரு பாதுகாப்பை பற்றிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. அதாவது எந்த அளவுக்கு நம்ம பெண்களாகட்டும் ஒரு மாணவிகளாகட்டும் அவங்களுக்கான பாதுகாப்பு வந்து ஒரு கேள்விக்குறியாகவே நம்மளுடைய நாட்டில், நம்ம நாட்டில் இல்லை இந்திய நாட்டிலும் வந்து பார்க்கப்படுதுன்னே சொல்லலாம். அதாவது பெண்களுக்குரிய ஒரு பாதுகாப்புன்றது வந்து ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. அதாவது சரி, நம்ம சம்பவத்துக்கு போவோம். அதாவது குறிப்பிட்ட அந்த நாளில் வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு மாணவரும் மாணவியும் வந்து 6:30 மணி இருக்கும், 6:30 மணி 7 மணின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க வெளியே வந்து அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் வந்து அது வேறு வேறு மாதிரிலாம் தகவல் வருது. அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்களே வச்சுக்கிட்டோம். அப்போ வந்து ஒரு புதிய நபர், அதாவது ஒரு இவங்களால் அடையாளம் தெரியாத ஒரு நபர் வந்து இவங்களை வந்து மிரட்டுறாரு. அதாவது நீங்கள் எப்படி இருந்தீங்க, நான் உங்களை வந்து வீடியோ எடுத்துட்டேன், இதெல்லாம் வந்து உங்கள் பெற்றோருக்கோ இல்லை வந்து இங்கே இது பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு அனுப்பிச்சோன்னா நீங்கள் படிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு இதில் வராரு. ஸோ இதில் பார்க்கப்பட வேண்டிய விஷயம்னு சொன்னால், அவர் வந்து அந்த பல்கலைக்கழகத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு தனி நபர், அவர் தனி நபர்னு சொல்லலாம். இந்த பல்கலைக்கழகத்தை எடுத்துட்டோம்னு சொன்னால் நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 முக்கியமான மெயின் நுழைவாயில் இருக்குது, ஒரு 5 வந்து ஒரு சிறிய நுழைவாயில் இருக்குது. மொத்தம் 11 நுழைவாயில்கள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 காவலாளிகள் இருக்காங்க. அவங்களாம் வந்து ஒரு ரிட்டையர்டு ஆர்மி பர்சன்னு சொல்லலாம். அவங்க வந்து ஒரு 3 ஷிஃப்டாக வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ இந்த விவரங்கள்லாம் யார் சொல்கிறான்னு சொன்னால் நம்மளுடைய போலீஸ் கமிஷனர் அருள் அவர்கள் அந்த இன்வெஸ்டிகேஷனில் சொல்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நுழைவாயில் இருக்குது, அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட கேமராக்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு 10-15 வந்து சரியாக பழுதடைஞ்சிருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து தகவலாக வருது. ஸோ இங்கே என்ன நடந்ததுன்னா, இவர் இந்த 11 வாயிலில் எப்படி நுழைஞ்சிருப்பார் இந்த ஆள்? ஸோ இந்த ஆளை பற்றி விவரங்கள் சேகரிக்கும் போது என்ன விஷயம்னு சொன்னால், இவர் வந்து கோட்டூர்புரத்துலேயும் அடையாறுலேயும் வந்து இந்த இது பிரியாணி கடை வச்சிட்ருக்கிறாரு, பிரியாணி கடை வச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து அங்கே வந்து போகிற மாதிரி ஒரு தகவல் வருது. வந்து போகிற மாதிரின்னு சொன்னால் ஒருவேளை அந்த காவலாளிகளுக்கு அறிமுகமாக இருப்பார் பொழுது, சரி இவர் எப்போ வந்து போகிறவர் தானே அப்படின்ற மாதிரி ஒரு அசால்ட்டாக இருந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இது போக போக வந்து நம்மளுக்கு வந்து விசாரணையில் தான் வந்து இது தீவிரமாக புலப்படும். ஸோ இந்த 23 நடந்ததை வந்து 24ஆம் தேதி வந்து ஒரு புகாராக வருது. அதாவது என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த மாணவியும் இந்த மாணவனும் வந்து ஒரு இடத்துல வந்து தனிமையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன மரியாதை என்ன வேண்டிக்கிறது, ஒரு காம கொடூரன் வந்து நுழையிறாங்க. நுழைஞ்சி வந்து உங்களை வந்து அவங்க எந்த நிலைமையில இருந்தாங்கன்னு சொல்லிட்டுலாம் நம்மளுக்கு தெரியாது. அவர்கள் காதலர்களா இல்லை சக மாணவர்களா இல்லை சக தோழர் தோழிகளா என்ற விஷயத்துக்கெல்லாம் நம்ம போல எல்லாமே வந்து விசாரணையில் தான் தெரிய வரும். அப்போ வந்து அவன் மிரட்டுறான். யார் அந்த காம கொடூரன். அவனை கைது செய்யப்பட்ட பிறகு அவனுடைய பேர் வந்து ஞானசேகரன் என்று அறியப்படுது. அவன் வந்து மிரட்டுறான், இந்த மாதிரி நீங்கள் உங்களை வந்து நான் நீங்கள் எந்த மாதிரி இருந்தீங்க அந்த இதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன், இந்த வீடியோவை வந்து நான் வெளியே விட்டால் இது ரொம்ப சிக்கலாகிடும், பல்கலைக்கழக துணைவேந்தர்கிட்டையும் உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டையும் தெரியப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் வந்து அந்த அந்த மாணவனை வந்து இந்த காமக்கொடூரன் வந்து விரட்டி அனுப்புகிறான். நீ இங்கே இருந்தேன்னா உன் படிப்பு கிடிப்பு எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும், நீயும் ஸ்பாயில் ஆகிடுன்ற மாதிரி ஒரு மிரட்டல் தொனியில் இது பண்ணுறதும் அந்த மாணவன், அதாவது நம்மளை நம்பி ஒரு பெண் வரா, அவள் வந்து மாணவி, ஒரு மாணவி வரா. ஸோ அவளுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். அதாவது மிரட்டினதும் மிரட்டினா விரட்டினா எதுனா இருக்கட்டுங்க, எப்படிங்க போயிடுவான் அவன்? போயிட்டு அதுவும் வந்து 1 hour கழித்து மறுநாள் தான் இந்த தகவல் வந்து புகாராக பதியப்படுது. அப்போ வந்து நம்ம வந்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவியை பற்றி தான் பேசுகிறோம். ஸோ இது மாதிரி ஒரு கூட இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கழுத்தறுத்த ஒரு மாணவனே சொல்லலாம். அவன் எப்படிங்க விட்டு போகிறதுக்கு மனசு வருது? தன்னோட இருந்த மாணவி, தன்னோட நெருக்கமாக பழகின ஒரு மாணவியை வந்து ஒருத்தன் வந்து எவனோ ஒரு தெரு நாயின்னே சொல்லலாம், தெரு நாய் வந்து மிரட்டி விரட்டி அடிக்கும் போது இவன் எப்படிங்க போயிடுவான்? எவ்வளோ பெரிய பறந்து விரிந்து கிடக்கு அந்த பல்கலைக்கழகத்தில், துணைக்கு ஆளாங்க இல்லை. ஸோ அதுவும் ஒரு கேள்விக்குறி. அவர்கிட்டயே வந்து போலீஸ் தரப்புலேருந்து விசாரிச்சுட்டு இருக்கிறதா வந்து நம்மளுக்கு தகவல் வருது. ஸோ இதெல்லாம் வந்து விசாரணையில் இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் வந்து நம்ம ஊடகங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, என்ன சொல்கிறது இது? அதாவது ஈர பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்குற விஷயத்தில் வந்து இப்போ சமீப காலத்துலலாம் ஊடகங்கள் வந்து நிறையவே செய்கிறாங்க. அதாவது செய்தியை, அதாவது யாரும் சொல்லாததை நம்ம சொல்லணுன்றதுக்காக அந்த காம கொடூரனே ஒரு பில்டப் தராங்க. அவன் வந்து இந்த பிரியாணி கடையில் வந்து 20,000 ரூபாய் டெய்லி சம்பாரிச்சிட்டு இருந்தான், தார் கார் வச்சுட்டு இருக்கிறான், 2 பொண்டாட்டி வச்சுருந்தான், 3 பொண்டாட்டி வச்சுருந்தான், ஒன்றுக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு, இவன் இதே வேலையாக தெரிஞ்சிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கமிஷனர் அருண் அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னு சொன்னால், இவன் மேலே வந்து 2013லேருந்து ஒரு 20 குற்ற வழக்குகள், அதாவது திருட்டு வழக்குகள், 2011ல் வந்து ஒரு பாலியல் வழக்கெல்லாம் கூட இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி பில்டப் பண்ணி அவனை வந்து காம கொடூரனாக இருந்தாலும் அவன் இவ்வளோ சம்பாரிச்சான் அவ்வளோ சம்பாரிச்சான், அதெல்லாம் எதுக்குங்க? தார் கார் வச்சுருந்தா மோர் கார் வச்சுட்டு இருந்தெல்லாம் அதுவாங்க மக்களுக்கு தேவை. பாதிக்கப்பட்டது வந்து ஒரு பொண்ணு, அவளுடைய வந்து ஒரு எதிர்காலம், அதாவது நினச்சி நினச்சி ஒரு மனசு மன உளைச்சலுக்கு அவ காலம் பூரா ஆயுள் முழுக்க ஒரு ஆளாகக்கூடிய பழிப்பாவத்தை, பழின்னு சொல்ல முடியாது. அதாவது இது வந்து ஒரு ஏதோ ஒரு தெருநாயினால் பழிவாங்கப்பட்ட ஒரு பாதிக்கப்பட்ட பெண். ஸோ அவங்களுக்கு வந்து லைஃப் லாங் இந்த வந்து ஒரு மன உளைச்சல் இருந்தே ஆகும் இல்லைங்களா? அதை விடுங்க. அதாவது இந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு நட்ட நடுவில் வந்து விட்டுட்டு போனான் தெரியுங்களா? அந்த மாணவனுக்கு வந்து பிற்காலத்தில் வந்து என்னன்னு கேட்டால் அவர் எதிர்காலம் பாதிக்கப்படுன்றதுக்காக விட்டு ஓடிட்டாருறாங்க. ஆனால் காலம் முழுவதும் வந்து இந்த ஒரு குற்ற உணர்ச்சி அந்த மாணவனை சும்மா விடுமா? ஸோ இதெல்லாம் இருக்கட்டுங்க, இதெல்லாமே விசாரணையில் தான் தெரிய வரும். இதுக்குள்ளே வந்து இந்த கட்சிகள், அதாவது ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தால் எதிர்கட்சிகள் வந்து அதுக்கு மேலே வந்து குற்றச்சாட்டுறதும், இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க உன் ஆட்சியில் நடக்கலையா, உன் ஆட்சியில இருந்தால் இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் எல்லா கட்சியுமே வந்து ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குற்ற பின்னணியில் உள்ளவர்களை தான் இவங்க வந்து கட்சியில் சேர்க்குறாங்க. கட்சியில் ஏன் சேர்க்குறாங்கன்னு சொன்னால் அந்த நபர் மேலே வந்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு பயம் இருக்கும். ஸோ இவனை கேட்டால் இவனை வந்து நம்ம இந்த குற்ற பின்னணி உள்ளவனாக இருந்தாலும் இவனை சேர்த்தா நம்ம கட்சிக்கு ஒரு பேர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சி அந்த கட்சிங்கள இல்லாமல் எல்லா கட்சியுமே இந்த ஒரு தவறை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குற்றவாளி பிடிப்பட்ட பிறகு இவன் இந்த கட்சி உன் கட்சியில் இருந்தான், இவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கினார், அவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது வந்து நம்ம அந்த காலத்திலே ஃபோட்டோன்றது வந்து எவ்வளோ ஃபெமிலியர்னு தெரியும். இந்த ஒரு சோஷியல் மீடியா காலத்தில் வந்து செல்ஃபி எடுக்கிறது, ஒரு லாங் ஷாட்டில் எடுக்கிறது, எல்லாருக்கும் எல்லாமே கை வந்த கலை அது. ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஒருத்தரை தீர்மானிக்க முடியாது. அதனால வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட முடியாது, இருக்கிறாங்க. ஆனால் இந்த கட்சியில் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இதெல்லாம் கீழ்மட்டத்தில் யார் யார் இருக்காங்கன்றது கண்டிப்பாக தெரியாது. இந்த கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க இப்போ உங்கள் ஏரியாவில் ஒரு வட்டத்தில் இருக்கிறவன் ஒரு குற்றம் பின்னணியில் இருக்கிறேன்னு சொன்னால் அவனை ஏன் நீங்கள் வந்து தலைமைக்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான், இவன் ஒரு குற்ற பின்னணி விடுவேன், இவனால் நம்ம பேர் தான் கெடும் அப்படின்றத ஏன் வந்து சுட்டி காட்ட மாட்டேங்கிறீங்க? இது நம்ம எந்த கட்சியிலும் சொல்லுங்க, இந்த இந்திய நாட்டில் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்குதோ அவங்களாம் இதுக்கு வந்து கண்டிப்பாக இது பண்ண முடியும். பாதிக்கப்பட்ட பிறகு குய்ய முறையும் கதறதுல ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது.
குறிப்பாக சொல்ல போனால் இந்த பாலியல் குற்றச்சாட்டு, இந்த வந்து கற்பழிப்பு, வன்புணர்வுன்றது வந்து இப்போ இல்லைங்க. நம்ம ஏற்கனவே ஒரு நிர்பயான்ற ஒரு பொண்ணு மூலிமா நம்ம கேள்விப்பட்டோம். அது மட்டும் இல்லை, வெளியே பயிர மேஞ்ச கதையாக வந்து சில பள்ளிக்கூடங்களில் உடற்பயிற்சி ஆசிரியர்கள், என்சிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் வந்து கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதுக்கெல்லாம் தீர்வு என்ன? ஸோ உளவியல் ரீதியாக இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒருத்தரை சரி பண்ணணும், கவுன்சிலிங் கொடுக்கணும். ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வல்லூறுகள், காம கொடூரன்கள், அதுவும் எவ்வளோ ஸ்கெட்ச் போட்டு எப்படி வரானு, அந்த 11 நுழைவாயில் எந்த சைடு வரான், சுவரேறி குதிச்சானா, எப்படி வந்தான், எப்படி இவன் வந்து ஃப்ரீக்காக அங்கே வந்து நடமாடுறான், யாருமே பார்க்க மாட்டீங்க, கண்காணிப்பு கேமராலாம் என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நம்மளுடைய காவல்துறையை வந்து நம்ம ஒரு விஷயத்துக்காக பாராட்டி ஆகணும். அதாவது இந்த 24ஆம் தேதி வந்து ஒரு மாணவி மூலிமா இந்த புகார் வருது. அது மட்டும் இல்லை, அந்த பல்கலைக்கழகத்தில் இந்த பாலியல் புகார்களை விசாரிக்கக்கூடிய ஒரு பேராசிரியரும் இணைந்து வந்து இந்த புகார் எடுக்கிறாங்க. இம்மிடியட்டாக ஆக்ஷன் போகுது. ஸோ இதில் வந்து ஒரு சயின்டிஃபிக்காக வந்து இது பண்ணிட்டு இவன் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு ஒரு ஞானசேகரன் என்ற ஒரு நாதாரியை கைது பண்ணுறாங்க. அவனுடைய பின்புலம் தான் பின்னாடி தான் வருது. எல்லாம் போட்டி போட்டுட்டு அவனை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அவனுடைய குற்ற பின்னணி வந்து 2013லேருந்து வந்து இருக்குதுன்னும் போது இது யாருடைய தப்பு? யாரை சொல்ல முடியும்? காவல்துறை தப்பா, அரசாங்கத்து மேலே தப்பா? ஸோ இந்த மாதிரி ஒரு குற்ற பின்னணி உடையவனை வந்து எல்லா கட்சிகளுமே கட்சியில் சேர்க்கறது தப்பா? ஸோ இதில் பாதிக்கப்படுது பாருங்கள், ஒரு பொண்ணின், ஒரு மாணவியின் வாழ்க்கை, ஒரு பெண்ணின் வாழ்க்கை. ஸோ அது வந்து காலம் பூரா வந்து நினச்சி நினச்சி அப்படி நினச்சாலுமே வந்து ஒரு வேதனையில் சிலிர்க்கக்கூடிய ஒரு நிலைமை தானேங்க அந்த பொண்ணுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து வந்து ஒரு பாதுகாப்பை பலப்படுத்தணும். இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து சில இடத்துல வந்து சுவர்கள் உடஞ்சி இருக்கிறதாவும், சில இடத்துல வந்து சுவர்லாம் வந்து ஒரு தாழ்வாக இருக்கிறதாவும் இது பண்ணுறாங்க. அதாவது கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரன்ற மாதிரி இப்போ வந்து பல்கலைக்கழகம் வந்து மாணவர்களுக்கு வந்து ஐடி கார்டு வேணும், இது வேணும், அது வேணும், 6:30 மணிக்கெலாம் வரணும், எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணணும் இப்போ சொல்கிறாங்க. ஸோ அப்போ இப்படிப்பட்ட ஒரு உலக புகழ் வாய்ந்த இந்த பல்கலைக்கழகத்தில் நினச்ச நாய்ங்களாம் வந்து நுழைஞ்சிட முடியாத அளவுக்கு தானே இன்றைக்கி வந்து அதனுடைய பல்கலைக்கழக அந்த ஒரு கமிட்டி, பாதுகாப்பு கமிட்டி அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது சொல்லலாம். ஸோ இதுதாங்க விஷயம். அதுக்கு மட்டும் இல்லை, நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களும் வந்து இவங்க மேலே பயங்கரமாக நடவடிக்கைணும், எவ்வளோ சீக்கிரம் விரைவில் வந்து விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தர முடியுமோ தண்டனை வாங்கி தர முடியும் அப்படின்னு இருக்காரு. நம்முடைய சட்ட அமைச்சர் ரகுபதியை வந்து அவர் வந்து திமுக கட்சியை சார்ந்தவர் இல்லை, அவர் உறுப்பினரே கிடையாது, யார் வேணால் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம் ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு அவர். ஸோ எந்த கட்சியாக இருந்தாலும் நம்மளுடைய RUDHRAN 2.0 சேனலின் ஒரே குறிக்கோள் தான், எந்த கட்சியாக இருந்தாலும் குற்ற பின்னணியை, அதுவும் வந்து ஒவ்வொருத்தனும் எப்படி சேர்றாங்கன்னா ஒரு அடமொழியோடு வருவாங்க.
அதுக்கு உதாரணம் சொல்லிட்டு போனால் நம்ம அதை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். அடமொழி உடையனோட வரவனை வந்து இவங்க வந்து கட்சியில் சேர்த்துக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எந்த வகையில் நியாயம், இது பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து பாதிப்பு ஏற்படும் என்பதை நம்ம ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பாதிக்கப்பட்ட பிறகுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதாவது நம்மளுடைய ஒரு புள்ளி விவரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, 2002ல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4,45,000 கேஸு இந்த பெண்கள் சம்பந்தமான பெண்கள் பாதிப்புகளான புகார்கள் இருக்குது. இன்னும் ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிமிஷத்திற்கு ஒரு தடவை வந்து இந்த பாலியல் தொந்தரவுகளும் கற்பழிப்புகளும் நடக்கிறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நாடு எங்கே போய் கொண்டு இருக்கிறது என்பதை ஒரு நல்ல சிந்தனையோடு உள்ளவர்கள் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு வேதனையோடு பகிரக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்குது. ஸோ இதுலேருந்துலாம் நம்ம மீண்டு வரணும். 2024 ஜனவரியிலேருந்து எடுத்துக்கொண்டு வரும்போது இந்த ஒரு வார இறுதியில் வந்து இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு விஷயம் ஒரு காம கொடூரனால் ஒரு வல்லூரால் நடத்தப்பட்டிருக்குது என்பதை உண்மையிலே நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து வேதனையோடு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு பெண்களை நம்ம எப்படி ஒரு தெய்வமாக நம்ம வந்து கொண்டாடுவோம். நம்ம நாட்டு நதிகளுக்கெல்லாம் காவேரி, பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெண்மையை தான் நாங்கள் கொண்டாடுறோம், தாய்மொழின்னு தான் சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தாய் குலத்தை நம்மலாம் எப்படி ஒரு பாதுகாப்போடு இருக்கணும். ஸோ இன்னொரு விஷயம், அவங்க ஒரு காதல்ன்ற போர்வையில் வந்து நம்ம படிக்கும் போதே வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து நீ அவனை கவர்ந்த, இவன் அவனை கவர்ந்தான், அதுன்றதை விட வந்து உன் கூட வர சக மாணவிக்கு வந்து எந்த அளவுக்கு நீ பாதுகாப்பாக இருப்ப, அதை விட வந்து உனக்கு லட்சியம், படிப்பு அதெல்லாம் முக்கியமா, நீ எந்த அளவுக்கு பொங்கி எழுந்திருக்குன்னு சொல்லிட்டு மாணவர்களும் மாணவிகளும் இந்த மாதிரி ஒரு வளாகத்தில் வந்து நீங்கள் வந்து அதாவது பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், எந்த கல்வி நிறுவனங்களும் அதனுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்கள் நடக்கணுன்றதை இதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம எதுவுமே வந்து திரும்ப திரும்ப சொல்கிறதுனா கண்கட்ட பிறகு தான் சூரிய நமஸ்காரன்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு மாணவியின் இதுலேருந்துனா வந்து நம்மளாம் வந்து நினச்சி நம்ம பாதுகாப்பை, அதாவது கூட வந்த ஒருத்தனை கைட்டி விட்டு போயிட்டான் போது மாணவிகளே நீங்களும் உங்கள் பாதுகாப்பை நீங்கள் தான் வந்து உறுதி செய்யணும். ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய நடிகர் MS Bhaskar கூட வந்து அவர் ஒரு இதில் சொல்லியிருக்காரு, பெண்கள்லாம் வந்து தற்காப்பு கலையை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்படி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதை விட வந்து இந்த இருபால் ஈர்ப்பு ஒரு மாணவனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் வந்து ஆராய்ந்து தெரிந்து, அதாவது நம்ம வந்து பெற்றோர்கிட்ட சொல்லிடுவாங்க, கல்வி நிர்வாகத்துக்கு தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பயந்து பின்வாங்குறோம். ஸோ அதை விட வந்து அவங்களுக்கு தெரிஞ்சால் என்னங்க இன்றைக்கி எவ்வளோ பெரிய பாதிப்பு. ஸோ சிந்தித்து செயல்படு. நாளைய வந்து ஒரு வருங்காலமே நீங்கள் தான், மாணவர் மாணவியர்கள் தான். அதெல்லாம் குறிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு என்ஜினியரிங் பொறியியல் படிப்பு படிக்கக்கூடிய, இந்த நாட்டுக்கே வந்து எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய மாணவ மாணவிகளே, உங்களை வந்து RUDHRAN 2.0 சேனல் வந்து ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொள்கிறது. ஸோ மீண்டும் வருங்காலத்தில் இப்படி ஒரு சந்தர்ப்பம் நடக்காமல் இருக்க வந்து நமது நாட்டின் ஒரு சட்டம் வந்து ஒரு இரும்பு கரத்தோடு அந்த இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட நாய்களை, காமர கொடூரன்களை திரும்பவும் வந்து அவன் இன்னொரு பெண்களிடம் அவன் அப்ரோச் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கடும் தண்டனை தெரியும். போகலாம் வந்துடலான்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஸோ நம்ம அரபு நாட்டிலலாம் வந்து அந்த சட்டத்திட்டத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை வந்து இது பண்ணிட்டு இருக்கணும் நம்ம. அதாவது ஒரு குற்றவாளி எப்படி உருவானா, முதல்ல திருடுறான், அப்புறம் வேற ஒரு விஷயத்துக்கு போகிறான், வேற ஒரு கஞ்சா அடிக்கிறான், இது எதோ ஏதோ பண்ணுறான். அதுக்கப்புறம் வந்து அவனுடைய இந்த போதையெல்லாம் ஏறும்போது வந்து அவனுடைய பாதையே மாறி இந்த மாதிரி ஒரு காம கொடூரன்களாக மாறிடுறாங்க. ஸோ அதனால தான் நம்ம தமிழக அரசு கூட ஒரு போதை இல்லா தமிழகத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விளம்பரங்கள்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ நாடு என்ன செய்தது நமக்கு என்ற ஒரு கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ அந்த சட்டத்திட்டங்களை மதித்து நடக்கணும். இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பானவர்களை நம்ம கிட்டே சேர்க்காம, கட்சியில் சேர்க்காம, அவனுங்களாம் வந்து சமுதாயத்தில் அவனுங்களால வெக்கி தலைகுனியும்படி அவங்கள ஒதுக்கணுன்ட்டு நம்ம RUDHRAN 2.0 சேனல் கேட்டுக்கொள்கிறது. ஸோ மீண்டும் ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்காத இருக்க வந்து உண்மையிலே நம்ம எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மற்றபடி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எப்படி சொல்றதுன்னே தெரியல. சோகத்துடன் உங்கள் மூர்த்தி.